ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. ஒரு அண்ணன் ஒரு ஆள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இதுக்கு வந்து என்ன மாதிரியான இதுன்னு சொன்னால், அவர் ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு, அதாவது இது இங்கே இருக்கிற ஒரு பாஸ்போர்ட் வச்சிருக்கிற இங்கே பிறந்த பிள்ளை ஒரு ஆளை கல்யாணம் கட்டுறதுக்கு என்ன செய்ய வேணுமெண்டு. நார்மலாக வந்து நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு விசா இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமான இது. அது அதே சமயம் உங்களுக்கு பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவை. நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட ஹவுஸ்லாண்ட பேடையிலேருந்து லெட்டர் எடுக்க வேணும். ஸோ அது லெட்டர் எடுக்கணுமெண்டா உங்களோட கேஸை வந்து ஃபுல்லாக ஃபைல் ஃபுல்லாக மூடினா பிறகு தான் உங்களுக்கு அந்த லெட்டர் தருவாங்க நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ அப்படி நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்தால் உங்களை நாடை விட்டு அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ உங்களுக்குரிய ரெண்டே ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து நாட்டுக்கு போய், நீங்கள் நாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நீங்கள் நாட்டுக்கு போய் அங்கே போய் உங்களோட நீங்கள் சொல்கிற அந்த கேர்ளை வந்து நாட்டில் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இந்த நாட்டுக்கு வரலாம், முதலாவது வழி. அதை விட்டு இன்னொரு வழி இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் வந்து இங்கே கல்யாணம் கட்டி சட்டபூர்வமாக ரெஜிஸ்டர் பண்ணுறது கஷ்டம். ஸோ நீங்கள் தாலி கட்டி கல்யாணத்தை கட்டிட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதை வச்சுக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து கல்யாணம் கட்டி ஒன்றா இருக்கலாம், ஒன்றா வாழ்கிற மாதிரி உங்களோட ஒரே இடத்துல அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் அதை செய்யலாம். இதுதான் உங்களுக்குரிய வழி. என்னை பொறுத்தவரை பெஸ்ட் ஆப்ஷன் ரெண்டாவது நீங்கள் சூஸ் பண்ணி கல்யாணம் கட்டுறது தான் நல்லது. ஏன்னா இங்கே வந்து நார்மலாக ரெஜிஸ்டர் பண்ண வந்து அனுமதிக்கிறது சரியான கஷ்டம். அதுக்குரிய நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை எடுத்து நீங்கள் செய்கிறது வந்து இங்கே கிடைக்கிறது கஷ்டம். ஒரு சில சிட்டி வழியை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு ஆள் விசா இல்லாமல் 7 வருஷம் வந்து, ஸோ அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணினவர். அது அவர் ஸ்டார்ட் வந்து கன வருஷங்களுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தவங்க. அதுவும் இப்போ இல்லை, அது முதல் ஒரு 6-7 வருஷத்துக்கு முதல் நடந்தது. ஸோ இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பார்த்த அளவுக்கு என்ன, நான் இது சம்மந்தமாக ஒரு டீட்டெயில்ஸ் வந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேன். அவங்க சொன்னதின் படி வந்து நார்மலாக உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அவங்க தரமாட்டாங்க. அப்படி தரணும்னு சொன்னால் நான் சொன்ன இந்த மாதிரி உங்களோட கேஸ் இல்லைனா ரிஜெக்ட் ஆகி பாஸ்போர்ட்டை எடுத்து ஃபுல்லாக அது அப்படித்தான் நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சாலும் 100% உங்களை அவங்க உங்களோட பாஸ்போர்ட்டோட ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு விடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஷூராக சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனே சூஸ் பண்ணி கல்யாணம் கட்டுறது பெட்டர். அதுக்கு பிறகு நீங்கள் வேணும்னா உங்களோட டீட்டெயில்ஸ்கள், டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாம் அப்ளை பண்ணி பிறகு நீங்கள் விசாக்கு ட்ரை பண்ணலாம். அதில் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. Okay brother.